ஆன்மீக யதார்த்தம் உங்களை ஒரு உன்னதமான பயணத்திற்கு அழைத்துச் செல்லும். உங்கள் வாழ்க்கை முறையை மாற்றி அமைக்கும் இந்த பயணம் உங்கள் அறிவாற்றலையும் சந்தோஷங்களையும் விரிவாக்கும் இந்த பயணம். ஆன்மீக யதார்த்தம் தியானம் மற்றும் தியான அனுபவங்களை பற்றியதே. இதை காணும் பொழுது மன அமைதியுடன் பாருங்கள். அதன் ஓட்டத்தில் உங்களை ஐக்கியமாக்கி பாருங்கள். ஆராய்ச்சியில் ஈடுபடாதீர்கள். அதற்குள் முற்றிலுமாக இருத்தல் அவசியம். ஏதாவது மாற்று எண்ணங்கள் தோன்றினால் ஒரு ஆழ்ந்த சுவாசம் பெறுங்கள். அதனுடன் இணைத்துக் கொள்ளுங்கள். இது உங்களுக்காகவே. இந்த அகண்ட பிரபஞ்சத்தில் நாம் ஒரு சிறு துகள். நாம் ஒவ்வொருவரும் தேடுவது நல்ல ஆரோக்கியமான உடல்நிலை, அமைதி, அறிவாற்றல், செல்வம், ஒற்றுமை மற்றும் சந்தோஷமான மனநிறைவு மிகுந்த ஒரு வாழ்க்கை. எல்லா நேரத்திலும் எல்லா சூழ்நிலையிலும் நாம் அடைய வேண்டும் என்பதுதான். ஒவ்வொரு மனிதரும் இந்த நிலையை அடையத்தான் கடினமாக முயற்சிக்கின்றனர். இந்த நிலையை அடைய முடியுமா? முடியும், நிச்சயமாக முடியும். இந்த நிலையை அடைவதற்கு நமக்கு சுய அறிவும் பிரபஞ்ச சக்தியை பற்றிய அறிவும் வேண்டும். இப்பொழுது நாம் பிரபஞ்ச சக்தியை பற்றி தெரிந்து கொள்வோம். பிரபஞ்சம் முழுவதும் வியாபித்திருக்கும் ஒரு சக்திதான் பிரபஞ்ச சக்தி. இந்த சக்திதான் பிரபஞ்சத்திற்கும் கிரகங்களுக்கும் மனிதர்களுக்கும் அணுக்களுக்கும் இடையேயான இணைப்பு பாலம் என்று கூறலாம். இந்த சக்திதான் ஒவ்வொன்றுக்கும் இடையேயான இடைவெளியில் நிரம்பியுள்ளது. பிரபஞ்சத்தை வரிசைப்படுத்தி ஒரே சீர்வரிசையில் வைத்திருப்பதும் இந்த சக்திதான்.
பிரபஞ்ச சக்தி என்பது உயிர் சக்தி. நம் வாழ்க்கையை நெறிமுறைப்படுத்த உதவும் சக்தியும் இதுதான். நமது ஆன்மாவை விரிவடையச் செய்யவும் இந்த பிரபஞ்ச சக்தியால் முடியும். பிரபஞ்ச சக்திதான் நம்முடைய ஒவ்வொரு செயல்முறைகளுக்கும் பணிகளுக்கும் ஆதாரம். குறைந்த அளவு ஆழ்ந்த உறக்கத்திலும் பூரண அமைதியிலும் இந்த சக்தியை பெறலாம். நமது அன்றாட பணிகளுக்கு இந்த சக்தியைத்தான் பயன்படுத்துகிறோம். பார்ப்பதற்கு, பேசுவதற்கு, கேட்பதற்கு, யோசிப்பதற்கு மற்றும் நம் உடலின் எல்லா செயல்களுக்கும் பிரபஞ்ச சக்தியைத்தான் உபயோகப்படுத்துகிறோம். உறக்கத்தின் பொழுது நமக்கு கிடைக்கும் குறைவான பிரபஞ்ச சக்தி நம்முடைய அன்றாட பணிகளுக்கு போதுமானதாக இல்லை. அதனால் தான் நாம் களைப்படைந்து சோர்வடைந்து ஒருவித பதட்டத்துடன் காணப்படுகிறோம். இதன் காரணமாகத்தான் மனசோர்வு, உடல் உபாதைகள் மற்றும் எல்லாவித நோய்களுக்கும் ஆளாகிறோம். இந்த அவஸ்தைகளிலிருந்து நாம் வெளிவர நமக்கு இன்னும் அதிகமாக பிரபஞ்ச சக்தி தேவைப்படுகிறது. பிரபஞ்ச சக்தி நம் வாழ்க்கையை நெறிமுறைப்படுத்தி ஒரே சீர்வரிசையில் எடுத்துச் செல்ல தேவைப்படுகிறது. ஆரோக்கியமான சந்தோஷமான வாழ்க்கையை பெற தேவைப்படுகிறது. நாம் மேற்கொள்ளும் ஒவ்வொரு பணியிலும் முழு ஈடுபாட்டுடன் நம்மை ஈடுபடுத்திக் கொள்ள தேவைப்படுகிறது. நம்முடைய அறிவாற்றலை அதிகரித்துக் கொள்ளவும், இறுதியாக நம்முடைய உள்ளுணர்வை பரந்த நோக்கத்தில் காணச் செய்யவும் இது உதவுகிறது. தியானத்தின் மூலமாகத்தான் இந்த பிரபஞ்ச சக்தியை அபரிவிதமாக பெற முடியும். தூக்கம் விழிப்புணர்வற்ற தியானம், தியானம் விழிப்புணர்வான தூக்கம். தூக்கத்தின் பொழுது குறைந்த அளவுதான் பிரபஞ்ச சக்தியை பெற முடிகிறது. தியானத்தில் ஈடுபடும் பொழுது அபரிவிதமான சக்தியை பெற முடியும். இந்த சக்தி நம்முடைய உடல், மனம் மற்றும் அறிவுத்திறனை பல மடங்கு விரிவடையச் செய்கிறது. நம்முடைய ஆறாவது அறிவின் கதவு திறக்கவும் விரிவடையவும் இது உதவுகிறது. தியானத்தின் மூலம் கிடைக்கப் பெறும் அதீதமான சக்தி நம்மை சந்தோஷப்படுத்தும், நம் ஆரோக்கியத்தை அதிகரிக்கும், முழு மனநிறைவுடன் காணப்படுவோம். மேலும் பல சிகரங்களை தொடச் செய்யும். தியானம் என்பது வேறு ஒன்றுமில்லை, விழிப்புணர்வுடன் நமக்குள் நாம் செல்லும் பயணமே தியானம். தியானம் என்பது ஒரு பயணம். தியானத்தின் பொழுது நாம் நம் உடலிலிருந்து மனதிற்கு பயணிப்போம். மனதிலிருந்து அறிவாற்றலுக்கும், அறிவாற்றலிலிருந்து நமக்குள், பின்பு அதையும் தாண்டி.
தியானம் மேற்கொள்ள முதலில் நம் உடல் மற்றும் மனம் சம்பந்தப்பட்ட செயல்களை நிறுத்த வேண்டும். அதாவது உடல் அசைவுகளையும் பார்ப்பது, பேசுவது, யோசிப்பது போன்ற செயல்களையும்.